அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன். தமிழ்நாட்டில் அதானி குழுமத்தினுடைய தொழில் முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் senthilbalaji அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தமும் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா?
ஏன் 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 சார் கூட ஒரு வார்த்தை தானே சார். என் மருமகன் சபரீசனுக்கும் அதானிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா அதானியை என் மருமகன் sabareesan சந்திக்கவில்லை. சொல்ல சொல்லுங்க சார். முதலமைச்சர் மு க stalin சின்ன மேளாம் அவர்களை சொல்ல சொல்லுங்க. என் மருமகன் வந்து சந்திக்கல அவரை அப்படி சொல்ல சொல்லுங்க. நீங்க நாங்கள் அரசு ரீதியாக தனிப்பட்ட முறையில் சந்திக்கல, அப்ப அரசாங்க ரீதியாக சந்தி முத முப்பத்தி எட்டாயிரம் கோடின்னு நினைக்கிறேன். சென்னையில போன வருஷம், இந்த வருஷம் முத தொடக்கத்துல சென்னையில நடந்த அந்த மாநாட்டுல அதானி அம்பானி ரெண்டு பேருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்ததாக கணக்குல வாசித்தாரா இல்லையா முதலமைச்சர் மு க stalin? அதானி அம்பானி ரெண்டு பேரும் தொழிலதிபர்கள். அறுபத்தி ஐயாயிரம் கோடி அளவுக்கு அம்பானியினுடைய நிதியை வந்து நம்ம இங்க முதலீடு செய்யறதுக்கு முதலீடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியல் போட்டதே முதலமைச்சர் மு க stalin தான். அதே மாதிரி அதானி வந்து முப்பத்தி எட்டாயிரம் கோடின்னு நினைக்கிறேன், அது அதுக்கு மேலே வரும். இந்த அமௌண்ட் எல்லாம் தந்தாரு அப்படி சொன்னதே இவரு தான். இவருக்கு மருமகன் அதுல சந்தி மருமகன் வந்து அதானியை சந்திக்கலைன்னு சொல்ல சொல்லுங்க சார். ரொம்ப சுத்தி வளைச்சு இதுக்கு. அதானி வந்து சந்தி அதானி அதானியை வந்து எங்க மருமகன் சந்திக்கல, அதானியினுடைய எந்த முதலீடும் தமிழகத்துக்கு கிடையாது, அவர்கிட்ட இருந்து எங்க கட்சிக்கு நன்கொடையெல்லாம் நாங்க வாங்கல சொல்ல சொல்லுங்க நீங்க உங்களை. அவ்வளவு அயோக்கியத்தனம் சார், எத்துவாளித்தனம், அவ்வளவு நாடகம் சார் இவங்க. முத இவங்க நன்கொடை வாங்கினதே இவங்க தான். இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அதானிகிட்ட இருந்து அதிகமா பணம் லஞ்சமாக வாங்கியிருக்காங்க. இவங்க யார்கிட்ட வாங்கல அதை சொல்லுங்க முத. இங்க இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள்ட்ட, இந்தியாவில தொழில் தொடங்கிய தமிழகத்துல தொழில் முதலீடு செய்தவங்க கிட்ட ஏதாவது ஒருத்தங்க கிட்ட திமுக சார்பில் இருந்து அஞ்சு காசு கூட நாங்க வாங்கினதே கிடையாது சொல்ல சொல்லுங்க. எல்லாத்தையும் அதனாலதான் எல்லாம் பயந்து பயந்து வேற வேற மாநிலத்துக்கு ஓடுறான். இதான் ஒரிஜினல் நிலவரம். அப்புறம் என்ன என்ன இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அதானி அவருக்கு மருமகன் சபரீசனும் சந்திச்சது உலகத்துக்கே தெரியும், முதலமைச்சருக்கு மட்டும் தெரியலன்னா இது என்ன பொறுப்பு இல்லாத முதலமைச்சர் இவரு? இதுக்கு பேர் தான் எத்துவாளித்தனம். அப்படியே முழு பூசணிக்காய் சோத்துல அப்படியே மழை உருட்டிட்டு போகக்கூடிய விஷயம் தான் இது.
அதானியோடு முதலமைச்சருக்கு தொடர்பு இருக்கிறது, அதானியை வந்து முதலமைச்சர் சந்தித்து விட்டு சென்றார் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். அதையும் பேசுவார் என்று தான் எதிர்பார்த்தேன், பேசவில்லை. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஒருவேளை உண்மை தெரிந்து விட்டது அவர்களுக்கும் என்பது காரணத்தினால் விட்டு விட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
தமிழ்நாட்டில் adani குழுமத்தின் தொழில் முதலீடு குறித்து பொதுவெளியில் வரும் தவறான புகார்களுக்கு நம்முடைய மின்துறை அமைச்சர் senthilbalaji அவர்கள் தெளிவான விரிவான விளக்கத்தை தொடர்ந்து ரெண்டு மூன்று முறை விளக்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து இதை பற்றி செய்தி வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதும் சொல்கிறோம், எங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கு அதுக்கு எந்தவித சம்மந்தம் கிடையாது. என்னை வந்து அவர் சந்திக்கவும் இல்லை, நான் அவரை பார்க்கவும் இல்லை. இதை விட வேறு விளக்கம் தேவையா?
என் மருமகன் sabareesanுக்கும் அதானிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா அதானியை என் மருமகன் sabareesan சந்திக்கவில்லை. சொல்ல சொல்லுங்க சார்.